வணக்கம், என் பேர் வாலண்டினா. நாம் தலைகுனிந்து படித்தால் நாளை நம்மை தலைநிமிரச் செய்வது புத்தகம் என்பதற்கேற்ப வாசிப்பு பழக்கம் அப்படின்றது நிறைய குறைஞ்சிருச்சு. அதை மக் மாணவர்கள்கிட்ட கொண்டுட்டு போகணும் அப்படின்றதுக்காண்டியே உருவாக்கப்பட்டதுதான் இந்த புத்தக கண்காட்சி. அறிவியல் வளர்ச்சி எவ்வளவுதான் வளர்ந்திருந்தாலுமே நம்ம அந்த புக்கை தொட்டு அந்த பக்கங்களை திருப்பிக்கிட்டு அந்த வாசனையோடு படிக்கும்போது அந்த வாசிப்பு அப்படின்றது நம்ம மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியது. இப்ப நம்ம யோசிக்கலாம், அது டைம் இல்லையே, நம்ம எப்படி வேணாலும் படிச்சுக்கலாமேன்னு. காதால கேட்டு நம்ம ஏதோ ஒரு வீடியோவோ பார்த்து படிக்கிறத காட்டிலும் புத்தகங்களை நம்ம தொட்டு படிச்சோம்னா அது நம்ம இதயத்திற்கு மிகவும் நெருக்கமானதா இருக்கும். படிப்பதற்கு வயசு ஒரு தடை இல்லை அப்படின்றதுக்கு புத்தகம் வாசிப்பதே ஒரு சிறந்தது. காலங்கள் மாறலாம், எத்தனை ஆசிரியர்கள் வரலாம், புது புது கவிதைகள் எழுதலாம், குறு சிறு கதைகள் எழுதலாம், எத்தனை பேர் வந்தாலுமே எனக்கு மிகவும் பிடித்த இறையன்போட புத்தகங்கள் எங்க இருந்தாலும் தேடி தேடி படிச்சிருவேன். இப்ப நம்ம எங்கேயாவது புக்கு வாங்கணும் அப்படின்னா ஒரு கடைக்கு போவாங்க, இருக்காது. இப்படி கடை கடையா ஏறி தேடி கண்டுபிடிச்சு நம்ம புக்கு வாங்கி படிப்போம் அப்படின்ற நம்ம தாட்டு இப்ப கொஞ்சம் குறைஞ்சுக்கிட்டே வருது. இப்ப நம்ம என்னெல்லாம் தேடணும், எதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சோமோ அது எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அது மட்டும் இல்லாம அறிவியல் அறிஞர்களோட புத்தகங்கள், அவங்க அவங்களோட வாழ்க்கை வரலாறு, சிறுகதைகள், நாவல்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து கொடுத்த நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.